الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்லாத்தினுடைய வெளிப்படையான அடையாள சின்னங்களை கொண்டு பரிகாசம் செய்வதுடைய சட்டம் என்ன என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தாடியை பரிகாசம் செய்வது, நீளமான அமைப்பல் அமைப்பு இல்லாமல், அதாவது கட்டையான அமைப்பிலே ஆடை அணிந்திருக்கக்கூடியவர்களை பரிகாசம் செய்வது, இப்படியான பரிகாசங்களுக்கு செய்யக்கூடியவர்களுக்கு அல்லது இப்படியான பரிகாசம் செய்கின்ற மக்களுடைய சட்டம் என்ன என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக பரிகாசம் செய்யக்கூடியவர்கள் மார்க்கத்தை விட்டும் வெளியேற்றப்படுவார்களா என்ற ஒரு கேள்வியா கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்குரிய விடை என்னன்னு சொன்னால், உண்மையிலேயே எந்தவித சந்தேகமும் இல்லாமல் எங்களுக்கு உறுதியாக தெரிந்த ஒரு விடயம்தான், அல்லாஹுவை கொண்டு, அவனுடைய தூதரை கொண்டு, அவனுடைய வசனங்கள், அதே போன்று அவன் வழங்கிய சட்டத்திட்டங்கள், இவைகளை கொண்டு எவர்களெல்லாம் பரிகாசம் செய்கிறார்களோ நிச்சயமாக இவ்வாறு பரிகாசம் செய்வது எங்களை குஃப்ரில் ஆழ்த்தக்கூடியது என்பது எங்களுக்கு உறுதியாக தெரிந்த ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா சூரா தௌபாவிலே கூறும்போது கூறுகிறான், தன்னுடைய நபியை பார்த்து கட்டளையிடுகிறான், குல், நபியை நீங்கள் சொல்லுங்க, அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குந்தும் தஸ்தஹ்சியூன், நீங்கள் அல்லாஹுவை கொண்டும் அவனுடைய வசனங்களை கொண்டும் அதே நேரத்தில் அவனுடைய தூதரை கொண்டுமா பரிகாசம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நபியை நீங்கள் அவர்களை பார்த்து கேளுங்கள். லா தஅ்தஸிரு, போலி காரணங்கள் எதுவும் சொல்லி உங்களை நீங்கள் தப்பிக்க வைக்க முயற்சி செய்ய வேண்டாம். கது கஃபர்தும் பஅத ஈமானிக்கும், நீங்கள் ஈமான் கொண்டதன் பிறகு நிராகரித்து விட்டீர்கள் என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படியான பரிகாசம் அபாயகரமானது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பரிகாசம் என்று சொல்கிற நேரத்தில் நாங்கள் ஏற்கனவே சொன்னது மாத்திரமல்லாமல் ஏகத்துவத்தை கொண்டு, அதாவது தௌஹீதை கொண்டு பரிகாசம் செய்வது, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இது போன்று மார்க்கத்துள்ள சட்டத்திட்டங்களை கொண்டு பரிகாசம் செய்வது எல்லாமே இப்படி விளக்கப்பட்ட தடுக்கப்பட்ட பரிகாச அமைப்புகளில் உள்ளடங்கும் என்பதை நல்ல முறையில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் யாராவது ஒருவர் தன்னுடைய தாடியை மார்க்கத்திலே சொல்லப்பட்ட அமைப்பில் நீளமாக வளர்த்திருப்பார் என்று சொன்னால், அல்லது தன்னுடைய ஆடையை கரண்டைக்கு கீழால் போகாமல் உயரமான அமைப்பிலே ஆடையாக ஆடையாக அணிந்திருப்பார் என்று சொன்னால் அப்படியானவர்களை பரிகாசம் செய்வதை பொறுத்த மட்டும் உண்மையிலேயே அது விடயத்திலே மிக கவனமாக எச்சரிக்கையாக இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடியவர்கள் இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்கு நாங்கள் உபதேசம் செய்ய வேண்டும். அதாவது யாராவது எங்களுக்கு மத்தியில் தாடியை ஆடையை பரிகாசம் செய்யக்கூடியவர்களாக நாங்கள் கண்டுகொள்வோம் என்றால் அவர்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை செய்ய வேண்டும், நல்ல முறையில் உபதேசம் செய்ய வேண்டும். இவ்வாறு பரிகாசம் செய்வது எந்த அளவு ஆபத்தானது என்பதை அவர்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அவர்கள் இந்த இப்படியான காரியங்களை தவிர்ந்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீண்டு மார்க்க சட்டத்திட்டங்களை கடைபிடிக்கின்ற வரைக்கும் அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய உபதேசங்களை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹு தாலாவுக்கு அஞ்சி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டலை ஏற்றுக்கொண்டு எவர்களெல்லாம் இந்த தீனை பற்றி பிடித்து வாழுகின்றார்களோ அவர்களை பரிகாசம் செய்வதுடைய பாரதூரமான நிலையை நாங்கள் அவர்களுக்கு எச்சரித்து சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலாவுக்காண்டி அல்லாஹுடைய தூதருக்காக வேண்டி இந்த தீனை ஒருவர் கடைபிடிக்கிற நேரத்தில் அவரை பரிகாசம் செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அப்படிப்பட்டவர்களை சும்மா விட மாட்டான். அவ்வாறு மார்க்க விஷயங்களை பேணி நடக்கக்கூடியவர்களை பரிகாசம் செய்வது அல்லாஹுடைய கோபத்துக்குரிய ஒரு காரியம் என்பதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். இவ்வாறு செய்வதால அல்லாஹு தாலாவுடைய தண்டனை கிடைக்கும், இந்த தீனுல் இஸ்லாத்தை விட்டும் கூட எங்களை அதை வெளியேற்றிவிடும் என்பதை நாங்கள் அவங்களுக்கு உணர்த்த வேண்டும். இந்த அதிகமான மக்களை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு இதனுடைய பாரதூரம் தெரியாது. அதனால விளையாட்டோடு விளையாட்டாக இபாதத்துகளை அல்லாஹுவ அல்லாஹுடைய தூதரை பரிகாசம் செய்யக்கூடிய நிலைமை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு வேற்று மதத்தில் உள்ளவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் தங்களுடைய பேச்சுக்கள்ல அவங்களுடைய கடவுள்களை சம்பந்தப்படுத்தி பரிகாசமாக பேசுவதை நாம் பார்க்கிறோம். அதை பார்த்துவிட்டு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒருவரும் அல்லாஹுவை அப்படியான ஒரு பரிகாசத்துக்கு இழுப்பதற்கு முயற்சி செய்வதை நாம் பார்க்கிறோம். உண்மையிலேயே இது தவிர்க்கப்பட வேண்டும். இது பாரதூரமானது, ஆபத்தானது, எங்களை குஃப்ரின் பால் இட்டு செல்லக்கூடிய, எங்களை குஃப்ரிலே வீழ்த்தக்கூடிய ஒரு காரியமாக கூட அது இருக்குது என்றதை நாங்கள் நல்ல முறையில் விளங்கி கொள்ள வேண்டும். அதே மாதிரி தெரியாத மக்களுக்கு இவைகளை உணர்த்த வேண்டும். நாங்கள் பரிகாசம் செய்கிற நேரத்தில் ஒரு நாளும் எங்களுடைய பரிகாசத்துக்குரிய பொருளாக அல்ல பரிகாசத்துக்குரிய விடயமாக இந்த தீனுல் இஸ்லாத்தையோ அல்லாவையோ அல்லாவுடைய தூதரையோ இந்த மார்க்கத்தோட சம்பந்தப்பட்ட எதனையுமே நாங்கள் பரிகாசத்துக்குரியதாக எடுத்து விடக்கூடாது.
அதில் மிக எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். யாராவது உங்கள் முன்னிலையில பரிகாசத்துக்குரிய பொருளாக இந்த தீனையோ அல்லது தீனில் உள்ள அம்சங்களை எடுப்பார்கள்னா நீங்கள் அவங்களுக்கு உடனே சொல்லிடணும், இதோடு நீங்கள் நிறுத்தி கொள்ளுங்கள், இது இது உங்களை குஃப்ரின் பால் அல்லது உங்களை குஃப்ரிலே வீழ்த்து விடக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி அவர்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எச்சரிக்கையை செய்ய வேண்டும். இதுதான் எங்களுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல நாயன் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தீனுல் இஸ்லாத்தை அழகிய முறையிலே கடைபிடித்து வாழக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.